Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பாருங்க, இந்த 2025 கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதத்தில் தான் பார்த்தோம்னா பரணி தீபம், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இது எதுக்காக செய்யணும், என்ன மாதிரி வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பரணி தீபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றியே ஆகணும். ஆமாம், வீட்டில் சுபிட்சம் அதிகரிக்க குலதெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திருக்கள் சாபம் நீங்க, அது இல்லைங்க இன்னமும் கூடுதலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது இந்த பரணி தீபம். அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கறது அப்படிங்கிறது அனைத்திற்குமே ரொம்ப மிகவும் உகந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் திருவண்ணாமலை தீபம். அப்போ திரு அண்ணாமலையார் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் இந்த மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கையில் பார்த்துங்க, கிரக மாற்றத்தில் மிக முக்கியமான கிரக மாற்றம் அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த மாதத்திலே அடைகிறார். சனியை பார்த்து பயப்படாதவங்க ஆளே இல்லை சனி பகவானை பார்த்து. ஸோ அவரோட வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இரண்டாவது சுக்கிர பகவான். ஒரு வீடு, வண்டி, வாகனம், யோகம், பணம், அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக நீசகதியில் இருந்தவர் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இவர் இரண்டாம் காலச்சக்கரத்தின் 8ஆம் இடத்துக்கு மாற்றமடைகிறார். அப்போ இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருளாதாரம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள், வீடு மனை யோகம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப பிரச்சனைகள், பண பிரச்சனைகள்லாம் எப்படி இது சரியாக போகுது, இவ்வளவு நாளாக எப்படி இருந்தது, இனி எப்படி சரியாக போகுது, இந்த மாற்றம் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. மிகவும் முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்ச பலத்தில் இருக்கிறாங்க. குரு பகவான் ஒரு பக்கம் ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று வக்ரவத்தில் இருக்கிறார். அடுத்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்கள், முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான ஒரு விஷயம் நட்சத்திர பலன்களோடு இப்போ நம்ம பார்ப்போம். கும்பராசி காலச்சக்கரத்தின் 11வது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள், சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, ராசி அமைப்புகளுக்கு இப்போ நடந்திருக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறதை முழுமையாக பார்க்க போகிறோம்.
அப்படி பார்க்கையில் இப்போ பாருங்கள், ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறார். இது ஒரு நல்ல அமைப்புங்க. யாருக்கு? கும்ப ராசிக்கு ராசியிலே ராகு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு. ஆனால் 7ஆம் இடத்துல கேது இருக்கிறது தான் கொஞ்சம் குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் பார்ட்னர் கவனமாக இருக்கணும். குடும்ப பார்ட்னர் கவனமாக இருக்கணும். சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. என்னென்னா, குருவின் பார்வையில் இவ்வளவு நாளாக நீங்கள் இருந்தீங்க, குரு பார்வையில் இருந்தீங்க. இப்போ குரு என்ன ஆகுது, அதிசார பயிற்சியாகி 10ஆம் காலச்சக்கரத்தின் 4ஆம் இடத்துக்கு போயிட்டு குரு பார்வை அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. குரு பார்வை இல்லாட்டினாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க மற்ற கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது, ரொம்ப சாதகமான அமைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்ன, நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் கிடைக்கும். கடனை அடைக்கிறதுக்கு வழி கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையுது. வேலை கிடைக்கும், வருமானம் சார்ந்த விஷயத்துக்கு வேலை கிடைக்கும். இப்போ கும்பராசியை பொறுத்தவரை நீண்ட நாள் பிரச்சனை என்னென்னா, இந்த உயர் பதவியில் இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு. அவங்களுக்கு அதே கேட்டகரியில் அதே இதில் வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதுல பல்வேறு விதமான முயற்சிகளில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக வேலை அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வேலை உறுதியாக கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. முயற்சி எடுங்க, வேலை கிடைக்கும். அடுத்து குடும்ப பிரச்சனை. குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரே வாக்குவாதம், சண்டை, மனஸ்தாபம், சனி வக்ரம். அதே நேரத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த மாதம். அப்போ என்னன்னு கேளுங்க, 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அதே நேரத்தில் உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது இன்னும் முடியலை. அதனால் கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்க மனஸ்தாபங்கள், அக்கம் பக்கம் உறவுகளில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் வந்து ஒரு தீர்வாயிரும், உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கிடைக்கும். ஏன்னா குரு பார்வை, அதிசார குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பார்க்குறார், சனியும் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். அதனால் இதில் இருந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் ஒரு தீர்வு கிடைக்குது. வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். புது வேலை கிடைக்கும். புது வேலை, புது முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்து தொழில், ரொம்ப நாளாக தொழில் செய்யணும், தொழில் முதலீடு செய்யணும், தொழில் சார்ந்த லாபம், தொழில் சார்ந்த விஷயம், கமிஷன் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகங்களோட அமைப்பு அப்படிங்கிறது 10ஆம் ஸ்தான பலம் பெற்று உங்களுக்கு இருக்குது. புதனோட தேவையோடு இருக்குது. அப்போ உங்களுக்கு தெரிந்த, உங்களால் முடிந்த, நீங்கள் அது சார்ந்த நாலேஜில் இருக்கக்கூடிய உங்களுக்கான தொழிலில் சரியான முதலீடு போடக்கூடிய காலகட்டமாக அது இருக்குது.
அப்போ முதலீட்டு முறையில் செய்யணும் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு உருவாகிருக்கு. அப்போ முதல் விஷயம், குடும்ப பிரச்சனைகள் சரியாகுது, கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்குது. ரெண்டாவது, வேலை தொழில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் இப்படி நல்லா இருக்குது. அடுத்து திருமணம் சார்ந்த விஷயம், திருமணம் குடும்ப பிரச்சனை எப்படி இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். புது வரன் அமையக்கூடிய அமைப்பை ஒரு கொடுக்குது. நீண்ட நாள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது. குடும்பம் அமையணுங்கிற அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை மாதத்தில் உங்களோட பிறப்பு ஜாதகத்தின் நிலை, தசாபுத்தி அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுவரை நம்ம பார்த்த எல்லாம் பார்த்தீங்கன்னா ராசி அடிப்படையில் கோச்சார பொது பலன்கள், கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோச்சார பொது பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் லக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துக்கணும். பார்த்தா தான் நமக்கு ஒரு நல்ல டீட்டெயில்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும், எதில் வந்து கொஞ்சம் பொறுமையை கையாளலாம் அப்படிங்கிறதை பற்றிலாம் நீங்கள் ஒரு தெளிவு எடுத்துக்க முடியும். அந்த வகையில் இப்போ பார்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது, அதாவது ராகு கேதுக்கள் பாம்பு கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, இல்லை நீசம் உச்சம் பெற்ற கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, அப்போ கிரக அமைப்புகள் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்தானபலம் பெற்று இப்போ தசாபுத்தியை நடத்துதோ அது ரொம்ப முக்கிய வலிமை அப்படிங்கிறதும் அது சார்ந்த விஷயங்கள் வைப்ரேஷன் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குடும்ப பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், பணப்பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், வருமானம் இது சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் ஒரு தெளிவான பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் எடுத்துக்க முடியும்.